So மொத முறையா ஒரு vlog நம்ம ட்ரை பண்ண போறோம். எந்த அளவுக்கு கிரிஞ்சா இருக்கும்னு தெரியல, பட் அது எந்த அளவுக்கு இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கிரிஞ்சா இல்லாம ட்ரை பண்ணுவோம்.
கிரிஞ்சா இருக்க ட்ரை பண்ணுவோம். இல்லாம இருக்க.
சோ இப்ப இருந்து ஸ்டார்ட் பண்றோம். மணி இப்போ கரெக்டா நாலு.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா?
ஒரு ஒரு மணி நேரம் ஆயிருமா?
எங்க போறோம் சொல்லியாச்சா? எங்க
பொட்டல் புதூர். நல்லா தெரியுதா? தெரியுது இல்ல பிரேம்ல?
இவர்ட்ட ஏதோ கேட்டா என்ன சொல்றாரு? ஆபீஸ்ல இருந்தா
இல்ல இல்ல, இவரே இந்த போட்டோவை எனக்கு அனுப்பி விட்டாரு. அனுப்பி விட்டுட்டு போன் அடிச்சாரு. ஒரு எட்டரை மணி இருக்கும். அடிச்சுட்டு பாய் எங்க இருக்கீங்க இந்த மாதிரி. இல்ல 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 நைட் ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு அன்னைக்கு தான் தூங்குது. ஆஹ் வேற சேனல், நம்ம இன்னொரு சேனலுக்கு நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு அன்னைக்கு தான் தூங்குது. அப்போ அந்த மாதிரி க- ரொம்ப இயர்லி எட்டரை மணிக்கு ரொம்ப இயர்லி எட்டரை மணிக்கு
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
இயர்லி எட்டரை மணிக்கு
உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா.
போன் அடிச்சு இந்த மாதிரி பாய் என்ன, நான் ஏதோ இதுக்கு தான் கண்டென்ட் எதுவும் இருக்கான்னு கேக்குறதுக்கு தான் பாய் இன்னைக்கு ஏதோ கண்டென்ட் இருக்காது, ஷூட் ஒரு ரெண்டு நாள்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீ டீசெண்டா சொல்லி முடிச்சிட்டேன்.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை.
ஆஹ் உடனே பாய் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஒரு போட்டோ ஒன்னு அனுப்பியிருக்கேன், அதை ஒரு செக் பண்ணி பாருங்க.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஆஹ் உடனே அப்படியா பாய் என்ன என்ன சொல்லுங்களேன். நான், இல்ல இல்ல நான் ஒன்னு அனுப்பியிருக்கேன் அதை பாருங்க அப்படின்னே நான் என்ன நினைச்சிட்டேன், ஏதோ ஒரு வீடியோ மில்லியன் கணக்குல போயிருச்சு போல.
இவனே ஒரு இத்து போனவன்.
அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இது பண்ணிருக்காங்க. இல்ல வேற ஏதோ ஒரு பெருசா ஏதோ நடந்திருக்கு போல, அதுக்குதான் இது பண்ணதாருன்னு நினைச்சிட்டு நான் அவசர அவசரமா போயிட்டு தூக்கத்துல அரை தூக்கத்துல போயிட்டு வாட்ஸ்அப்ல போய் இது பார்த்தா இந்த போட்டோ அனுப்பி வச்சிருக்காரு. இந்த போட்டோ.
ஏன் உனக்கு இந்த வேலை?
இதுல ஒரு பெரிய கூத்து என்னன்னா,
நான் என்ன கேட்கணும்னா திருநெல்வேலியில இப்படி யார் இருக்கா? இருக்காங்களா?
இதுல இதுல ஒரு பெரிய கூத்து என்னன்னா, இந்த புள்ள வந்து இந்த புள்ளைய வந்து ஆஹ், ஏதோ வரன் வந்திருக்குன்னு சுல்தான் போய் கேட்டாரு. ஒரு வ- இந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, மாப்பிள்ளை பேசணும், பொண்ணு வீடுங்க அப்படின்னு.
பாய் என்ன ஆச்சு? பொண்ணுக்கு வந்து நம்ம பின்னாடி வரணும், பொண்ணுக்கு வந்து நம்ம பின்னாடி போக கூடாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஏதோ சொல்லுதீங்க.
நல்ல போதை போட்ட மாதிரி பேசுறீங்களே. இனியில இது பூனையா?
ம்.
தூக்கு
தூக்கு தூக்கு
தூக்கு தூக்குவாளி இருக்கு கொஞ்சம் தான் பாரு. கிறிஸ்டடி எப்படி?
டேய் மெல்ல மெல்ல.
அதுல எந்த வழி போகணுங்க?
இதுதான்.
இதுவா? யூட்டன் பண்ணணுமா? அப்போ திருப்பூர்
ஒரு தம்ப்நெயிலுக்கு ஒரு போட்டோ எடுக்கணும். தம்ப்நெயிலுக்கு ஒரு போட்டோ எடுக்கணும்.
காய்ஸ், இது ஒரு கிரிஞ்சு மூமெண்ட் தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. One two three.
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
சரி கொடுங்க. இப்ப திடீர்னு உங்களுக்கு கொஞ்சம் காய்ச்சலோ இல்ல தா இதா ஏதோ ஒரு மாதிரி கிறக்குச்சுன்னா
என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்க.
இப்ப அல்டர்னேட்டிவ் டிரைவர் யார் இருக்கா?
நான் ஓட்டுவேன்.
நான் இருக்கேன், நான்
ஓட்டுவேன்.
ஆ
மட்டும் பார்க்க தெரியாது, அது மட்டும் கொஞ்சம் பார்த்து ஓடிருங்க.
சைடு அப்போ இஸ்மாயில் நீ சைடுல நின்னு பாரு, அவன் ஓட்டுவா. உனக்கு ரூட் தெரியுங்களா இஸ்மாயில்?
எனக்கு தெரியும்.
கொடுங்க. மேப்பே இவர்தான். கூகுள் அப்படி இப்படின்னு எதுவுமே கிடையாது. இவரு சொன்னாருன்னா இவரு ரூட் சொன்னாருன்னா பயங்கரமா போகும்.
ஆட்டம் தான் பாட்டம் தான் நம்ம தான் கடையநல்லூர் போடுவோம் உள்ளக ஆட்டம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
எல்லாரும் எல்லாரோட ஃபேஸையுமே நல்லா பாத்துக்கோங்க. ஏன்னா பொட்டல் புதூர் போயிட்டு யார் யாரு எவ்வளோ எத்தனை பேர்கிட்ட அடி வாங்க போறோம்னு தெரியல.
மாப்பிள இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
ஏன்னா யாரெல்லாம் இல்ல யாரெல்லாம் எவ்வளவு பேரு, ஏன்னா வார்த்தைகள்லாம் பாத்திருக்கீங்க, அவ்வளவு ஒரு அது அழகான வார்த்தைகளா இருக்கு, பண்பா இருக்கு. அப்படிங்கும் போது தவடா வடெல்லாம் ஒதுங்கிரும் நினைக்கிறேன். சோ
தொட்டு பாத்துக்கிறேன், எல்லாம் கரெக்டா அங்க இருக்கு.
வரும்போது ஒரு வீடியோ போடுதோம், எல்லாருமே நல்ல. ஒருவேளை வீடியோ போடலன்னா நீங்களே நினைச்சுக்கோங்க நினைச்சுக்கோங்க. சோ பொட்டல் புதூர் வந்துட்டோம். இன்னும் உள்ள என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பொறுமையா பாத்துக்கலாம். வாங்க. நான் தெரியல ஏன் இப்படி பண்ண. கடையநல்லூர்ல இத்தனோண்டு வச்சுட்டு எவ்வளவு எவ்வளவு கேட்பாங்க?
எண்பது ரூபா.
எண்பது ரூபா கேட்பாங்க.
கம்மான்ல போடுத போடல.
இல்ல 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 ஏ நான் இது சம்பந்தமா எது எல்லாமே கான்ட்ரவர்சியல் ஆகாது.
பயப்படுறியா குமார்?
ம் ஆனா அங்க கடைங்களோட பெருசுங்க ராட்டினம்.
அப்படி சொல்லுங்க.
பாய் இது பாருங்க பாய், இன்ச் பாருங்க பாய், எவ்வளவு பெருசா இருக்குன்னு.
உயரம் இல்ல இல்ல, அங்க பாத்தீங்கன்னா இந்த பெட்டி வந்து கம்மியா தானே இருக்கும்.
ஆமா, அந்த பெட்டியுமே அங்க வந்து ஒரு மூணு நாலு பெட்டி something தான் இருக்கும்.
ஸ்மைல் பையன் லாயக்கா கேமரா வச்சுட்டு
ஆனா இது பெரிய பிள்ளையாசல கம்பாரிசன் பண்ணும்போது உண்மையிலேயே நல்ல பெருசா தான் இருக்கு.
ஆனா அந்த இடம் சின்னதா இடம் சின்னதா தான் தம்பி இருக்கு.
இல்ல பை, இடம் பெருசு பை.
ஏ இல்ல நல்லா பாருல, சின்னதுல.
அப்படியா?
நம்ம ஊர் அளவா இருக்கும். நம்ம ஊர் அளவா இருக்காது.
இந்த நீளம் இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இந்த நீளம் வந்து இருக்கிற மாதிரி.
கடையனூர்ல
இரு இருங்க.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
எப்படியாவது அடிச்சிருங்க.
நூறு ரூபாய்க்கு ஏன் பண்ணுவோம்?
இருநூறு இருநூறு.
இல்ல நீ ஒண்ணு போட்டு, நீ ஒண்ணு போட்டு, நீ ஒண்ணு போட்டு, நீ ஒண்ணு போட்டு.
நீ போடு,
ஏ
பாய்.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
தியேட்டர்ல டிக்கெட்
வெளியூர் போயிட்டு பாய்.
டைகர் மிஸ்டேக் ஏன் பண்றீங்க?
இல்ல இல்ல யாரோ ஒண்ணு போடுங்க.
தௌபிக் தௌபிக் ஒண்ணு கொடுங்க தௌபிக்.
இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் நல்லா தான் sir.
No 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 no. இரு இரு.
Just miss.
ஆமா அண்ணா ரெண்டையும் கொடுங்க. அண்ணா இன்னொன்னு கொடுங்க.
என்ன இன்னொரு இது ஐம்பதா?
ஆ கொடுங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இன்னும் ரொம்ப ஆர்வம்.
அண்ணா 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 இன்னொன்னு கொடுங்க.
ஒண்ணே போடுங்க.
ஆ போடுங்க.
இந்தா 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 நாங்க நாங்க சபி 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 ஒண்ணு போடுங்க.
ஜோக்கர் ஸ்டார்ஸ்.
என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
சபி சபி.
ஆ.
இது இது புடிச்சிட்டு போன. பாய் பாய் பாய். இது இது புது இது புடிச்சிட்டு போன. ஆ போடுங்க போடுங்க.
இப்போ
அங்க அப்ப நாங்க சட்டா பாய்.
பாய்
பாய் காத்தடிக்குது பாய், வேற ஒண்ணும் இல்ல பாய்.
டார்க் ஃபேண்டசிக்குள்ள ஏன் பண்ணுவீங்க?
இரு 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 இரு. சரி இது போடு போடு.
போடவே தெரியாது.
கஷ்டப்பட்டேன். இரு, இரு, இரு.
சரி.
லே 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 நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா.
ஐநூறு ரூபா எங்க இருக்கு? ஐநூறு ரூபா எங்க இருக்கு?
ஐநூறு ரூபா இல்ல ஒண்ணு. ஐநூறு ரூபா இல்ல.
பிஸ்கட் பாக்கெட் எனக்கு எடுத்தாங்க. ரொம்ப ஐநூறு ரூபாய்க்குலாம் வேணாம் பிஸ்கட் பாக்கெட்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அல்ல
ஐநூறு ஐநூறு எங்க இருக்கு?
அந்த ரெண்டு இடத்துல ஏதாவது போடலாம், கிடைச்சா போதும்.
அது ஓகேவா? அது ஓகே தானே?
பாய் வேஸ்ட்.
அதுல போட்டுருவா.
பரவாயில்ல.
அந்த ஒரு போட்டுட்டா.
பாருங்க பிஸ்கட் பாக்கெட் தான் போட போறீங்க பாருங்க.
போடு போடு போடு
மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசகு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
போடல போடல.
முடியும் முடியும் பாய்.
பாய் போடுங்க பாய், சிரிப்பு வருது.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
போடுங்க பாய், சிரிப்பு கட்டா.
இல்ல இருநூறுல போடவா நூறுல?
பாய் எல்லாம் போடுங்க கையில போடுங்க பாய்.
எடக்கு பண்ணாங்க பாய், சிரிப்பு வருது எனக்கு.
சரி ஓகே.
பைத்தியம் முட்டில கொட்டாங்குச்சி தேர் அழகன் முட்டி போட வச்சுடா.
காசு காசு கொடுத்துட்டு போடா. ஏ ஏழு ஜிபே குண்டா.
சரி பாய் ரொம்ப
ஆ இரு இரு.
ரெண்டு ரெண்டு வளையும் நான் போட்டேன். ரெண்டுமே நல்லா கிளிக் ஆயிருச்சு. பட் அது பிரேம்ல வரல. இல்ல இல்ல அது பிரேம்ல வரல. அஹ் ஒரு இருநூறு பிரேம் இருநூறு நான் போட்டேன்ல பாத்தில.
ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
சோ காய்ஸ் பொட்டல்புதூர் வந்துட்டோம். அதுக்குள்ளே ஒரு இருநூறு ரூபா வளையம் போடுறதுன்னு முடிச்சிட்டோம்.
போட்டு இரநூறு கழிச்சு காசு போடுறாங்க.
இருநூறு ரூபா போட்டு
ஏழுல இருந்து என்னது ஏழுல இருந்தா சூது ஆடக்கூடாதுங்க.
ஆடக்கூடாதுன்னு தெரியுது.
இல்ல இல்ல, அது வந்து அவங்க வந்து ஒரு சுத்தி ஒரு மாதிரி வச்சிருந்தாங்க. இப்ப அந்த இடத்த புடிச்சிட்டு போட்டணும், அப்புறம் தான் கரெக்டா விழும்.
அது போட்ட நிமிஷம் ஆயிடுச்சு பையன். அது ஐம்பது ரன்னு
அந்த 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 ஒரு செகண்ட்ல அப்படி மிஸ் ஆயிடுச்சு.
போட்டேன் சொல்றாங்க பாத்தீங்களா, செகண்ட் ஆயிடுச்சு.
போட்டேன். சரி வா, உள்ள போ, உள்ள போய் சுத்தி பாப்போம்.
Come on.
ஒரு இப்படியே எடுத்துட்டே வா, வா, வா.